வணக்கம் அனைவருக்கும். வரிப்படை தடை இறக்கம் இருக்கும் இனி வலிக்கும் சொல்வித்தை புலவருக்கும் கடல் உடத்தா தலை விரைக்கும். என்பசம் மண்ணிருக்கு மேதகு ஆசியில் முன்னேறவா மேரு நான் லொகேஷன் சென்ட் பண்றேன் தில் இருக்கிறவன் முன்னாலவா. வருவாய் என் நீசா அருவாய் பாய்ந்து என் உருவில் இறங்கி, வருவாய் என் நீசா அருவாய் பாய்ந்து என் உருவில் இறங்கி, நாவில் ஆடிடுவாய் அருள் நேசா, வருவாய் கரமாய் அரசாய் ஆழ்வாய் அண்டம் மறந்து சிவத்தை உணர்ந்து பேரொளியில் கலந்திட உணர்த்திடு என் அரசே. தாயக கனவினை தாயக கனவினை மனதினில் நிறுத்தி மேதகு உருமலில் படைபலம் பொருத்தி எண்ணங்களை எங்கள் மனதிலே விதைத்து மாவீரமாய் மாவீரமாய் மண்ணிலே புதைந்து விட்ட எங்கள் குருதியில் உறைந்த மாவீரர்களையும் தாயக போராட்டத்தில் உயிர் நீத்த எம் உறவுகளையும் வணங்கி நினைந்து தொடர்கிறேன். என்ன ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால போ, ஈழத்தமிழ் குடும்பம் அது, நல்லவை கற்ற பள்ளியும் அது. விடிய காலமா அப்பா எழும்பி கண்ணம்மாவில பால் கறப்பார். அப்படி விடிய காலமா அப்பா எழும்பி கண்ணம்மாவில பால் கறப்பார். குட்டியன் குடிச்சு மிஞ்சின பால தண்ணி கலக்காம காய்ச்சி குடிப்போம் நாங்கள். குட்டியன் குடிச்சு மிஞ்சின பால தண்ணி கலக்காம காய்ச்சி குடிப்போம். விறகுடிக்க அம்மாவோட இப்பெல்லாம் கேஸ் அடுப்புதான் காச்சட்டை வழுக நான் நடந்து போவன். விறகுடிக்க அம்மாவோட காச்சட்டை வழுக நான் நடந்து போவன். ஒடிச்ச விறக அம்மா சுமக்க அதுல கொஞ்சம் நான் எடுத்து தலையில விறகோட ஒரு கை வழுகிற காச்சட்டை பிடிச்சு மற்ற கை தலையில விறகோட. நிறைய தொண்ணூறு கிட்ஸ் இருக்கிறியா ஞாபகம் வரும் நிறைய. அடுப்போதும் அம்மாவுக்கு அடுப்படியில அக்கா துணை, மீன் பிடிக்கும் அப்பாவுக்கு கடற்கரையில அண்ணன் துணை. அப்படி அடுப்போதும் அம்மாவுக்கு அடுப்படியில அக்கா துணை, மீன் பிடிக்கும் அப்பாவுக்கு கடற்கரையில அண்ணன் துணை. காலை சொதியும் வெள்ளமா புட்டும் திண்டு போட்டு நித்திரை அடிப்போம் நாங்கள். காலை சொதியும் வெள்ளைமா புட்டும் திண்டு போட்டு நித்திரை அடிப்போம். வெள்ளிக்கிழமை விடிய ஒழும்பி பனங்காயப்பா பொறுக்கி வர அண்டைக்கிரவு பனங்காய் புட்டுத்தான் பக்கத்து வீட்டுலையும் சாப்பாடு. அப்படி அண்டைக்கிரவு பனங்காய் புட்டுத்தான் பக்கத்து வீட்டுலையும் சாப்பாடு.
பனங்கொட்டையில பாத்தி போட்டு புழுக்கொடியில காய போட்டு பள்ளிக்கூடம் நான் கொண்டு போக அதிபரும் வாங்கி நொறுக்கண்டு கடிப்பார். எங்கடா அதிபரும் வாங்கி நொறுக்கண்டு கடிப்பார். சோக்கா இருக்கண்டு தோளில தட்டி படிக்கவும் வேணும் அவர் சிரிப்போட சொல்லுவார். தேத்தண்ணிய அக்கா போட, எங்கடா அக்கா தேத்தண்ணிய போட, சீனி காணாதென்று அண்ணன் சொல்ல சினுங்கிக் கொண்டு வீட்டுக்கு ஓடி போவாள் அக்கா. அம்மா அதட்ட அண்ணா சிரிக்க நான் முழிக்க எங்கட அப்பா முறைப்பார். மட்டை வேலையில கொஞ்சம் விலக்கி, எங்கட மட்டை வேலையில கொஞ்சம் விலக்கி பூந்து போவன் விளையாட. நான் மட்டை வேலையில கொஞ்சம் விலக்கி பூந்து போவன் விளையாட. அப்பா கண்டால் பொய்க்கோவம் ஒன்று கூட்டுக்கு நான் ஒளிவன். எப்படி? அப்பா கண்டால் பொய்க்கூவம் அந்த ஒன்று கூட்டுக்கு நான் ஒளிவன். ஓலையில ஒண்ட முறிச்சு ஈக்கில் கிழிச்சு வெறும் ஓலை கொண்டு வருவார் அப்பா பாசக்காரர். நாங்கள் மினிக்கு போவோம் படம் பார்க்க. நிலாவார நேரம் பார்த்து அப்பாவின் சைக்கிள்ல முன்னுக்கு நானேற பின்னுக்கு அம்மாவும் அண்ணாண்ட சைக்கிள்ல அக்காவும் சேர்ந்து பனி குளிர்வாட்ட நிலா தாளாட்ட அப்பாண்ட சாரம் போட்டு நான் நடுங்க தேராய் சைக்கிள் போய் சேர ஆம்பளையல் ஒரு பக்கம் பொம்பளையல் மறுபக்கம். அப்படி இப்ப தியேட்டர் பக்கம் போயிருக்கிறோம் தானே. மினியில ஆம்பளையல் ஒரு பக்கம் பொம்பளையல் மறுபக்கம், மினியில இளந்தாரி மாறிந்த விசில் சத்தம் காத கிழிக்கும். நாங்கள் நிலாச்சோறு சாப்பிடுவோம், நாங்கள் நிலாச்சோறு சாப்பிடுவோம். குடிசை வீட்டு முத்தத்தில வட்டமா சுத்தி இருக்க அம்மா சோத்தை கையில் எடுத்து பக்குவமாய் உருண்டையாக்கி, கவனமா கேளுங்கோ, அம்மா சோத்தை கையில் எடுத்து பக்குவமாய் உருண்டையாக்கி பிரிச்சு தார நேரம் பார்த்து, அம்மா பிரிச்சு தார நேரம் பார்த்து வானத்தில ஏதோ சத்தம். அம்மா பிரிச்சு தார நேரம் பார்த்து வானத்தில ஏதோ சத்தம். நிமிந்து பார்த்தம் கதிகலங்கி நொடியில கொண்டு வந்து விழ, நொடியில கொண்டு வந்து விழ நிலா சோத்தையும் காணல, அந்த ஈழத்தமிழ் குடும்பத்தையும் காணல. காதலிச்சு நான் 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 நல்லா லவ் பண்ணுவேன். சிறு சிறு மலைத்துளி மார்பிலே விழுகுதே, சோலகம் வந்தென்னை தழுவியே செல்லுதே. மின்மினி பூச்சிகள் என்னை கடந்து சென்றிட உயிரோட்டம் கொண்ட நான் சிலை வடிவில் நின்ற மாயம் என்ன, உயிரோட்டம் கொண்ட நான் சிலை வடிவில் நின்ற மாயம் என்ன. கண்ணெதிரே அழகிய பதுமையை கண்டதும் பார்வைகள் தடுமாற அவள் கண்கள் சிறை பிடித்தன. காதல் என்ற புது உணர்வை நான் உணர்ந்த நேரம் பள்ளிக்கூடம் படிக்க கவுத்துற ஸ்கூல்ல காகித கப்பல் போன்று நீரினிலே கரைந்து விட்டேன் நான். காகித கப்பல் போன்று நீரினிலே கரைந்து விட்டேன். இடையை கண்டதும் தடுமாறி விழுந்தேன். கூந்தலின் அழகிலே கவிபாட முனைந்தேன். கொவ்வை பல உதடும் தடுமாற வைக்கும் கன்னமும் கதை பேசும் அவளருகே என்னை ஈர்த்து சென்றதுவே, அவை என்னை ஈர்த்து சென்றதுவே. உடல் அழகில் தேவதையே அவள், அக அழகில் அன்னம் அவள். குறைகாண முடியாத நிலவதனை போன்றவளே, நான் கண்ட அந்த நிலவை எனக்கு சொந்தமான பதுமையை அப்படி நான் நச்சு கொண்டிருந்தேன். பாதி என உணர்ந்து கொண்ட நொடிப்பொழுதில் மானை பிடிக்க பதுங்கிச் செல்லும் சிறுத்தை போல அவள் அருகில் சென்றேன் தயக்கத்துடன். கலியுகம் நடக்குது இப்ப, கல்கி வரப்போறார். கலியாடும் பொழுதுகள் உச்சம், கல்கி ஏறும் புறவியே மிச்சம். பாவங்கள் கைலாயம் தொடும் காலம், கலியுகம் முடிவுறும் நேரம். கந்தலாய் மானிடர் மனங்கள் மாற நல்லதை தேடி நெற்றிக்கண் அலைய. அப்படி கந்தலாய் மானிடர் மனங்கள் மாற நல்லதாய் தேடி நெற்றிக்கண் அலைய. கல்கியின் தாண்டவம் தொடங்கும், தீக்குள்ளே எரியும் பூவுலகம். கல்கியின் படை கோரமாடும், காலகால வீரர்கள் மீள்வார், கலியுக பூச்சிகள் மாழ்வார். மீண்டும் புதிதாய் பச்சை தோன்றும். நேர்மை மானிடம் சாகும், ஒழுக்கம் கற்பு அர்த்தம் மறக்கும். கலிகாலத்தின் நேரம் இது, நல்லவர் வல்லவர் வீழ கொடும் தீயகர் புன்னகைத்து வாழ்வர். மாயோன் கல்கியாய் பிறக்க அவன் பார்வையில் நல்லவர் ஏற கொடும் மானிடர் நீராவார். பாரத கண்ணன் உரைத்திட்ட உபதேசம் மறந்திட மானிடர் மூடரில்லை. தெரிந்து பிழை செய்தால் கண்ணன் கல்கியாய் பரியேறுவது தவறில்லை. சோறூட்டிய தாய் தந்தை நடுத்தெருவில் உடன்காத்த உதிரங்கள் பிச்சை தட்டுடன் நலனுரைத்த குரு வாசலில் நோக நண்பர்கள் கடன் பட்டு மடிய சுற்றம் துறந்த மனைவி வீட்டில் காக்க. அப்படி கவனமா கேளுங்க. சுற்றம் துறந்த மனைவி வீட்டில் காக்க அடுத்தவன் நுழப்பை நோகாமல் திருடி, இது கலி, அடுத்தவன் நுழப்பை நோகாமல் திருடி மாற்றான் மனைவி முளைகள் சுவைத்து பணத்தை தூக்கி கட்டிலில் எறிந்து மதுவினை மாதுவின் வாயினில் பணுக்கி புகையினில் மகிழ்ந்து பின் சிரித்து மீள கலி கண்டு சினம் கொண்டு கல்கியின் வருகை வெள்ளை புரவியில், கல்கியின் வருகை வெள்ளை புரவியில். ராவணனை தெரியும் தானே? பேரழகின் பேரொளி அவள், அவளா? கண்ணிமைகளின் காதலி அவள், நிலவின் குளிர்மை அவள், தேவனின் கொடும் அக்கினி அவள், புன்னகையில் சின்ன குழியவள், காதலின் கற்பும் அவள், அவன் உலகின் துரும்பு அவள், அவன் கை பொம்மையும் அவள், குடையின் கொம்பு முளையை புசித்துவிட நேரமில்லை, அவள் பார்வை சம்மதமின்றி அவன் நகம் கூட தீண்டவில்லை, ராவணன் நகம் கூட தீண்டவில்லை. மண்டோதரி இயலாமை துறக்கவில்லை, பாசம் நெறிமுறைகள் மறுக்கவில்லை, அவன் சரி அவள் மனம் வெறுக்கவில்லை, அவள் புலம்பல் ராமன் காதினில் காதலை கண்டு கண்ணீர் சொரிந்தான். பட்டத்து முடி சூடிய பிறை அவன் அன்பு கண்டு இன்பம் பெற்றது, ஈழம் ஆள கொடியாய் நின்றது. வரிசையில் புலிகள் குதித்தன, வரிசையில் புலிகள் குதித்தன, கிரகங்களும் அசைந்து வழி கொடுத்தன. எங்கள் புலிகளுக்கு கிரகங்களும் அசைந்து வழி கொடுத்தன. அன்பினில் வீரம் புதைந்து போனது, மாண்டதின் காரணம் அன்பாய் போனது. ராவணன் மாண்டதின் காரணம் அன்பாய் போனது. செருக்குடன் குலம் காத்த வீரனவன், உலகம் கண்டு நடுங்கிய தமிழனவன், குமரியின் மூத்த குடி முத்துவன், சிவனையே கண்ட பெரும் பாட்டனவன், சாமகானத்தின் உணர்வாளன், தமிழும் ஈழமும் உலகுரைத்த பரப்பாளன், மானிட இனத்தின் பெரும் வீரன், ஆரியம் நடுங்கிய வாழ்வீரன் ராவணன், ஆரியம் நடுங்கிய வாழ்வீரன். தேவரை சிறை வைத்த முதல் தமிழன், சங்கரன் வாழ் பெற்ற ஈழத்தவன், ராவணன் அரக்கன் கொள்ளைக்காரன், மறுமுகம் உணராதோர் மகுட வாசகம். மேதகுவை தந்த ஈசனவன் எங்கள் மேதகுவை தந்த ஈசனவன், அன்னை தமிழ் ஈழ கரிகாலன். தீக்குள்ளும் என்ன எரியுமா ஈழம், ராவணன் காவல் அதுவல்லோ மாயம். பத்துக்களை ஆண்ட மூத்தவன், சிவனை கண்டு தாண்டவம் ஆடியவன், உலகை ஆண்ட முதல் தமிழன், தேவரையும் கண்டு வென்ற வீரன் அவன், தேவரையும் கண்டு வென்ற வீரன். சீதை மறுபடி பிறந்து கதை உரைத்தால் அவன் காமுகன் சொல் வராது. கம்பன் கலியில் மீண்டு வந்தால், அப்படி கம்பன் கலியில் மீண்டு வந்தால் கல்லடி தண்டனை போய் பாடியதால், கம்பனுக்கு கல்லடி தண்டனை போய் பாடியதால் வென்றவன் எழுதுவான் வரலாறு. இப்போ அப்படித்தான், வென்றவன் எழுதுவான் வரலாறு, வரலாற்றில் மறைந்தது அவன் மறுமுகம்.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சால ஒரு ஆளை பற்றி கதைக்க போறேன். பெரும்பான்மை பேரிடி கொடுக்க ஆயுதம் ஏந்தினான் மானத்தமிழன். குமரியாண்ட மூத்த குடியின் உருமல் சும்மா விடுமா அகிலம் நடுங்கியது. சுதந்திரம் கேட்டு முன்னேறி சென்றனர், அடிமை வாழ்க்கை தூர எறிந்தனர். மகிழ்ந்து மகிழ்ந்து நாம் வாழ தம் பூமி கேட்டனர். பார்த்து சிரித்தது அகிலம். சிவனின் கூட்டத்தில் புதியவன் ஒருவன், இந்த சிவனின் கூட்டத்தில் புதியவன் ஒருவன், மக்கள் பாசம் போற்றும் மாவீரன். ஆயுதம் மட்டுமா எங்கள் குணம், ஆயுதம் மட்டுமா தமிழன் குணம்? அகிம்சையும் அறிவோம் என்று சிரித்தவன், உலகம் போற்றி பாடிய வீரனவன். தாயகம் உணர்வில் கலந்த இளைஞன், ஐந்து கட்டளைகள் வகுத்து அண்டை நாடுகளை உருக்குலைத்தவன் அவன். ஐந்து கட்டளைகள் வகுத்து அண்டை நாடுகளை உருக்குலைத்தவன். காந்தி கண்ட தேசம் அதை தன் பெயர் உச்சரிக்க செய்தவன். அகிம்சை என்றால் என்னவென்று உலகம் தெரிய வைத்தவன் திலீபன். ஆயுதம் உடன் சேர்ந்து ஈராறு நாட்கள் விரதம் அவன். ஒரு துளி நீர் காணவில்லை, அகிம்சையின் பேரொளி அவன்தானே. தியாகத்தின் செல்ல பிள்ளை நீ, ஈழத்தமிழரின் குருதி நீ, அகிம்சையின் பெயர் தந்தை நீ. உன் சிரிப்பே தமிழரின் பெரும் சொத்து. தன்னலம் துறப்பவன் அகிம்சைவாதி, பொதுநலம் சுமப்பவன் தியாகி. தன் ஆசைகளை பொய்ப்பித்தவன், தன் மக்கள் ஊர் சுற்றம் அடைந்தவன் அவன், தன் மக்கள் ஊர் சுற்றம் அடைந்தவன். அகிம்சை ஒருவித ஆயுதம், அதை கையில் எடுப்பவன் மாமனிதன். உலகே தொடாத ஆயுதம் அது, ஈழத்தவன் மகிழ்ந்து இறந்த பேரொளி. எப்படி ஈழத்தவன் மகிழ்ந்து இறந்த பேரொளி அது. சத்தமில்லா யுத்தம் நடத்தி அண்ணன், சத்தமில்லா யுத்தம் நடத்தி அழியாத நினைவாய் மாறிப்போனாய். சிரித்த முகமாம் அழகிய கண்ணாடி, ஈழப்படையாம் தமிழ் ஈழப்படையாம் உன் பின்னே தியாகம் செய்த திலீபமே, உன் பெயர் நிலைக்கும் உலகில் கடைசி மனிதன் வாழும் வரை, உன் பெயர் நிலைக்கும் உலகில் கடைசி மனிதன் வாழும் வரை. ஈழத்தமிழரின் இறைவன் அவன், ஆயுதம் கொண்டு ஈழம் கேட்டவன், தியாகமாய் உருவாகிய திலீபம் அவன் ஆயுதம் அகிம்சை எனும் பேரொளி. நன்றி.